இந்த வாரம் நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்து பார்த்திங்கன்னா பட்டா சேவல்லாம் நிறையா வந்துருந்துச்சுங்க. இந்த வாரம் பார்த்தீங்கன்னா விலை நிலவரத்தெல்லாம் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்துக்கிட்டு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ தொடர்ந்து வார வாரம் இடம்பெறுங்க. வாங்க நண்பர்களை, வீடியோக்குள்ளே போய் இந்த வாரம் சேவலோட விலை நிலவரங்களும் வெயிட்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த பட்டா வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டரை கிலோ சைஸில் இருந்து இருக்குதுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. ஒரு ச கோழியோட விலை வந்து பார்த்திங்கன்னா வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுரூவா சொல்லியிருக்காருங்க. ஆயிரத்தி ஐநூறுரூவா சொல்லி ஒரு இரநூறு முந்நூறுவா கூட குறைக்கலாங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாருங்க. இது பார்த்திங்கன்னா சுள்ளியில் வந்து ரெண்டு பட்டா வந்துருந்துச்சிங்க. நம்ம சந்தைக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பட்டா சேவல் வந்துருந்துச்சு. இந்த பட்டாவோட விலை வந்து பார்த்திங்கன்னா ஜோடி ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா ஐயாயிரரூபா சொல்லியிருந்தாருங்க. வெயிட் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டரை கிலோ மூணு கிலோ வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. இது மாதிரி சேவல் வேணுன்னா கூட நம்ம சந்தைக்கு வரணும்னா பார்த்து எடுத்துக்கலாங்க. விலையும் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு அனுசரித்து கொடுக்குறாங்க. இந்த சேவலோட வெயிட் வந்து பார்த்திங்கன்னா நாலு தொள்ளாயிரங்க. சேவல்காரர் சொன்ன வெயிட் வந்து பார்த்திங்கன்னா நாலு தொள்ளாயிரம் வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. சேவலோட வேலை விலை வந்து பார்த்திங்கன்னா பத்தாயிரரூவா சொல்லியிருக்காருங்க. சேவல் வந்து பார்த்திங்கன்னா ரெடி கண்டிஷனில் இருக்குதுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. வந்து பார்த்திங்கன்னா சேவல் நல்லா தரத்தில் இருக்குதுங்க. இந்த மயிலோட விலை வந்து பார்த்திங்கன்னா சேவல்காரர் சொன்ன விலை வந்து பார்த்திங்கன்னா எட்டாயிரரூபா சொல்லியிருந்தாருங்க. சேவலோட விலை வந்து பார்த்திங்கன்னா எட்டாயிரரூவா வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. சேவலோட வெயிட் வந்து பார்த்திங்கன்னா நாலு தொள்ளாயிரங்க மாதிரி சொல்லியிருக்காருங்க. இதோட வெயிட்டும் பார்த்திங்கன்னா நாலு தொள்ளாயிரம் வருதுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. இது மாதிரி சேவல் வேணும்னா கூட நம்ம சந்தைக்கு வந்தோம்னா பார்த்து எடுத்துக்கலாங்க. இந்த சேவல் பாருங்க, கொக்கு வேலையில் இருக்குது. சேவலோட வெயிட் வந்து பார்த்திங்கன்னா நாலு ஐநூறு சொல்லியிருந்தாருங்க. நாலரை கிலோ வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு சேவல்காரங்க. சேவலோட வெயிட் வந்து பார்த்திங்கன்னா எட்டு ரூபா சொல்லியிருக்காங்க. விலை வந்து பார்த்திங்கன்னா எட்டு ரூபா வருங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சேவல் வந்து பார்த்திங்கன்னா பறவை தரமான பறவைங்கிற மாதிரி சேவல்காரர் சொல்லி. இது பாருங்க, கப்பில் வந்து மயில் வந்து இருந்துச்சுங்க. இந்த சேவலுங்க. சேவலோட வெயிட் வந்து பார்த்திங்கன்னா நாலரை கிலோங்க. சேவல் சொன்னக்காரர் சொன்னது நாலரை கிலோ வந்து பார்த்திங்கன்னா கூத்தாடியில் இருக்குது. விலை வந்து பார்த்திங்கன்னா எட்டு ரூபா சொல்லியிருக்காருங்க. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா சேவல் வந்து இது ரெடி கண்டிஷனுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. இந்த கொக்கு விலையோட விலை வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு ரூபா சொல்லியிருக்காருங்க சேவல்காரங்க. சேவலோட விலை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் குறைச்சி கொடுக்கலாங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. சேவலோட வெயிட் வந்து பார்த்திங்கன்னா நாலு தொள்ளாயிரம் மாதிரி சொல்லியிருக்காங்க. சேவல் வந்து பார்த்திங்கன்னா கண்டிஷனில் தான் இருக்குதுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. இது மாதிரி வேணும்னா கூட சந்தைக்கு வந்தோம்னா எடுத்துக்கலாங்க. இந்த சேவலோட ரகம் பாருங்கள், மயிலுங்க. விலை வந்து பார்த்திங்கன்னா ஆறு ரூபா கொடுத்துருங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க சேவல்காரரு. சேவலோட வெயிட்டு வந்து பார்த்திங்கன்னா நாலு கிலோ நூறு கிராம் சொல்லியிருக்காருங்க. சேவல் வந்து பார்த்திங்கன்னா நாலு நூறு வருங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இது மாதிரி சேவல் வேணும்னா கூட சந்தைக்கு வந்தால் எடுத்துக்கலாங்க. இந்த சேவலை பாருங்கள், கப்புலேயே காகம் வந்துருக்குதுங்க, கப்பு காகம். சேவலோட வெயிட் வந்து பார்த்திங்கன்னா மூணு ஏழுநூறுங்க சேவலோட வெயிட்டு. விலை வந்து பார்த்திங்கன்னா நாலு ரூபா வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க சேவல்காரங்க. இது மாதிரி சேவல் வேணுன்னா கூட நம்ம சந்தைக்கு வந்தோம்னா எடுத்துக்கலாங்க. விலையும் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நம்ம என்ன ரேட்டு பேசி எடுத்துக்கலாம். இந்த சேவலோட ரகம் பாருங்கள், சுள்ளிங்க சேவலோட ரகம். விலை வந்து பார்த்திங்கன்னா ஆறு ரூபா வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க சேவல்காரங்க. சேவல் வந்து பார்த்திங்கன்னா பறவை பார்த்துட்டு கூட நீங்கள் ரேட்டு ஏதோ முன்ன பின்ன பேசிக்கலாங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. சேவல் பிடிச்சின்னா நம்ம ரேட்டு கூட நம்ம என்ன ரேட்டு கட்டுப்படி பார்த்துட்டு பேசி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், அந்த பொட்டை வந்து பார்த்திங்கன்னா நல்லா லைனேஜ் உள்ள பொட்டைங்க, கட்டை மூக்கில் இருக்குது.
விலை வந்து பார்த்தீங்கன்னா மூவாயிரரூவா வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. கோழி வந்து பார்த்தீங்கன்னா மூவாயிரம் வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. வந்து பார்த்தீங்கன்னா நல்லா லைனேஜ் உள்ள போட்டாங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. குஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா தரமாக இறங்குதுங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாருங்க. இந்த சேவலை பாருங்கள், நல்லா உச்சிப்பூ கொண்டையில் இருக்குதுங்க. பூதியில் வந்து இருக்குது. சேவலோட விலை வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு ரூபா சொல்லியிருந்தாருங்க சேவல்காரங்க. அஞ்சு ரூபா வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. சேவலோட வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா மூணு எட்நூறு சொல்லியிருக்காருங்க. சேவலோட வெயிட்டு மூணு எட்நூறு வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. இந்த சேவல் பாருங்கள், காகத்தில் வந்திருக்குங்க. சேவலோட விலை வந்து பார்த்தீங்கன்னா நாலு ஐநூறு சொல்லியிருக்காருங்க சேவல்காரரு. சேவலோட வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா மூணு எட்நூறு சொல்லியிருக்காருங்க சேவல்காரங்க. மூணு எட்நூறு வருங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சேவல் பிடிச்சுன்னா நம்ம ரேட்டு பேசி எடுத்துக்கலாங்க. விலையும் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு அனுசரித்து. இந்த காகத்தோட வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா நாலு கிலோங்க. காகம் வந்து பார்த்தீங்கன்னா நாலு கிலோ வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க சேவல்காரங்க. சேவலோட விலை வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு ரூபா கொடுத்துருங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க சேவல்காரரு. இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா சேவல் பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம பறவை வச்சு பார்த்துட்டு கூட ரேட்டு பேசி எடுத்துக்கலாங்க. இந்த வாரம் பார்த்தீங்கன்னா காகம் தான் அதிகமாக வந்துருந்துச்சுங்க. நம்ம சந்தைக்கே வந்து பார்த்தீங்கன்னா காகம் தான் வந்துருந்துச்சு அதிகமாக. இந்த காகத்தோட விலை வந்து பார்த்தீங்கன்னா நாலு ரூபா சொல்லியிருக்காருங்க சேவல்காரர். வந்து பார்த்தீங்கன்னா நாலு ரூபா சொல்லியிருக்காரு. சேவலோட வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா நாலு ஏழ்நூறு சொல்லியிருக்காருங்க. சேவல் வந்து பார்த்தீங்கன்னா நாலு ஏழ்நூறு வருதுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. நம்ம சந்தையில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல லைனேஜ் உள்ள பொட்டையுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாரம் நிறையா வந்துருந்துச்சு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சேவலுமே நிறைய சந்தைக்கு வந்துருந்துச்சுங்க. இந்த சேவலோட விலை வந்து பார்த்தீங்கன்னா நாலு ஐநூறு சொல்லியிருந்தாருங்க சேவல்காரரு. சேவலோட வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா மூணு தொள்ளாயிரம் மாதிரி சொல்லியிருக்காங்க. சேவல் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா பொட்டைக்கு எதுவும் போடலைங்க, கட்டுத்தரை தான் போட்டு வச்சிருக்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. இந்த சேவலோட விலை வந்து பார்த்தீங்கன்னா எட்டு ரூபா சொல்லியிருக்காருங்க சேவல்காரரு. சேவல் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா தரத்தில் தான் இருக்குதுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. வந்து பார்த்தீங்கன்னா ரெடி கண்டிஷனில் இருக்குதுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. வந்து பார்த்தீங்கன்னா சேவலோட விலை வந்து பார்த்தீங்கன்னா இது நம்ம பேசி முன்ன பின்ன எடுத்துக்கலாங்க. விலை வந்து பார்த்தீங்கன்னா பிடிச்சிருந்தா எடுத்துக்கலாங்க. இந்த சேவலோட ரகம் பாருங்கள், காகங்க. விலை வந்து பார்த்தீங்கன்னா ஏழு ரூபா வருங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சேவலை வந்து பார்த்தீங்கன்னா ஏழு ரூபா வருங்கிற மாதிரி சொன்னார். சேவலோட வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா நாலு எட்நூறு சொல்லியிருக்காருங்க சேவல்காரரு. சேவல் வந்து பார்த்தீங்கன்னா ரெடி கண்டிஷனில் தான் இருக்குதுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. சேவல் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பார்த்தீங்கன்னா நம்ம ச நம்ம சந்தையில் வந்து பார்த்தீங்கன்னா மழை அதிகமாக பேஞ்சிருந்துச்சு. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா சேவல் எல்லாமே அதிகமாக எல்லாம் நனைஞ்சு தாங்க இருந்தது. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா சேவல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாரம் கொஞ்சம் நல்லா ஒரு டல்லாக இருக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. சேவலும் வந்து பார்த்தீங்கன்னா அதெல்லாம் சந்தையில் வந்து பார்த்தீங்கன்னா அதெல்லாம் சேரும் சகதியுமாக அதிகமாக. இந்த கீரையோட விலை வந்து பார்த்து பார்த்தீங்கன்னா சேவல்காரர் சொன்ன விலை வந்து பார்த்தீங்கன்னா ஆறுரூவா சொல்லியிருக்காருங்க. விலை வந்து ப கொஞ்சம் குறைச்சி கொடுக்கலாங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காருங்க. நீங்கள் பறவை வச்சு பார்த்துட்டு கூட ரேட்டு பேசிக்கலாங்கிற மாதிரி சொன்னார். பறவை பிடிச்சிச்சின்னா நம்ம ரேட்டு எதுவும் பேசி எடுத்துக்கலாங்க. இந்த கொக்குகளோட விலை வந்து சேவல்காரர் சொன்ன ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா எட்டு ரூபா சொல்லியிருக்காருங்க. சேவல் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிஷனில் தான் இருக்குங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. விலை வந்து இது முன்ன பின்ன குறைச்சிக்கலாங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாருங்க. இப்போ சேவல் பிடிச்சா. இந்த சேவலோட ரகம் பாருங்கள், மயிலுங்க. விலை வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு ரூபா சொல்லியிருக்காருங்க. சேவல் வந்து ரெடி கண்டிஷன் தான் சொல்லியிருக்காங்க.
சேவலை பறவை பச்சு பார்த்துட்டு கூட நம்ம ரேட்டு பேசிக்கலாங்க. வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா மூணு நானூறு சொல்லியிருக்காருங்க. சேவல்காரர் சொன்னார். வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா மூணு நானூறுங்க. சேவலோட விலை வந்து பார்த்தீங்கன்னா நாலு ரூபா சொல்லியிருக்காருங்க. சேவல் வந்து பார்த்தீங்கன்னா பட்டாதாங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. நான் பறவை எதுவும் வச்சு பார்க்கலாம், நீங்கள் பறவை வச்சு பார்த்துக்கலாங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இது லைனேஜ் உள்ள இப்போ சேவலுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. த சேவல் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா லைனேஜ் மாதிரி சொல்லியிருக்காருங்க. இந்த கீரியோட விலை வந்து பார்த்தீங்கன்னா எட்டு ரூபா சொல்லியிருக்காருங்க. கொஞ்சம் பார்த்தீங்கன்னா ஏதோ நீங்கள் பறவை வச்சு பாருங்கள். பறவை ப வச்சு பார்த்துட்டு பறவை பிடிச்சதுன்னா ரேட்டுக்கு இது முன்ன பின்ன பேசிக்கலாங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க சேவல்காரரு. நம்ம பறவை வச்சு பார்த்துட்டு பறவை நல்லா இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் சேவலை பிடிச்சி நம்ம ரேட்டு பேசி எடுத்துக்கலாங்க. இந்த சேவலோட விலை சேவல்காரர் சொன்ன விலை வந்து பார்த்தீங்கன்னா எட்டு ரூபா சொல்லியிருக்காருங்க. சேவல் வந்து பார்த்தீங்கன்னா ரெடி கண்டிஷனுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்தோன்னே பயன்படுத்திக்கலாங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா நாலு நூறு சொல்லியிருக்காருங்க சேவலோட வெயிட்டு. இந்த கொக்குவில் பட்டாதாங்கிற மாதிரி சொல்லியிருக்காருங்க சேவல்காரரு. விலை வந்து பார்த்தீங்கன்னா மூணு ஐநூறு சொல்லியிருக்காருங்க. வந்து பார்த்தீங்கன்னா இது நல்லா லைனேஜ் உள்ளதாங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நீங்கள் தான் பறவை வச்சு ரெடி பண்ணிங்கிற மாதிரி சொல்லியிருக்காருங்க சேவலோட காரர் வந்து பார்த்தீங்கன்னா. இந்த மயிலோட விலை வந்து பார்த்தீங்கன்னா ஆறுரூவா சொல்லியிருக்காருங்க. வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா நாலு முந்நூறு சொல்லியிருக்காருங்க. சேவலும் ரெடி கண்டிஷனுங்கிற மாதிரி தான் சொன்னார் சேவல்காரரு. நம்ம சேவல் எடுத்து இப்போ பறவை வச்சு பார்த்து கூட மேக்ஸிமம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பறவை வச்சு பார்த்துட்டு தாங்க ரேட்டு பேசிக்கிறாங்க. பறவை பிடிச்சா ரேட்டு பே இந்த சேவலோட விலை வந்து சொ சேவல்காரர் சொன்னது ஆறு ஐநூறு சொல்லியிருக்காருங்க. சேவல் சேவல் வந்து பார்த்திங்கன்னா கட்டுத்தரெல்லாம் போட்டு தான் வச்சுருக்கு, பொட்டைக்கு எதுவும் போடலாங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. நம்ம பறவை வச்சு பார்த்துட்டு பறவை பிடிச்சா கூட ரேட்டு பேசி எடுத்துக்கலாங்க. இது மாதிரி சேவல் வேணுன்னா கூட நம்ம சந்தைக்கு வந்து எடுத்துக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த வாரம் நிறையா நம்ம சந்தைக்கு வந்து பார்த்திங்கன்னா சேவல் நிறையா வந்துருந்துச்சுங்க. ஏன்னா அந்த தீபாவளி பக்கமாக வரதுனால வந்து பார்த்திங்கன்னா நம்ம சந்தையில் வந்து பார்த்திங்கன்னா சேவல் அதிகமாக வந்துருந்துச்சு. வெளியிலேருந்து பார்த்திங்கன்னா நிறைய வியாபாரிகள் இந்த வாரம் வந்திருந்தாங்க. வந்து பார்த்திங்கன்னா சேவல் கொண்டு வந்துருந்தாங்க. சேவல் வாங்குறதுக்கு நிறைய வந்திருந்தாங்க. விலை வந்து பார்த்திங்கன்னா இந்த வாரம் ஒரு இரநூறு முந்நூறு ஐநூறுரூவா கூட குறைஞ்சி தாங்க போயிடுச்சு. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா இப்போ புரட்டாசிங்கிறதுனால எல்லாம் பார்த்திங்கன்னா விசேஷம் சரியா இல்லாது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சந்தைக்கு கோழியோட வரத்து அதிகமாக தான் இருந்துச்சுங்க. சேவலோட வ வரத்து எதை பேஸ் பண்ணி விற்குதுன்னா பார்த்தீங்கன்னா நம்ம தீபாவளி பேஸ் பண்ணி தான் நிறையா சேவலை கொண்டு வந்தாங்க. பார்த்தீங்கன்னா வெளி மாநிலத்தில் கூட நிறையா வந்திருந்தாங்க. இந்த வாரம் பார்த்தீங்கன்னா போன வாரத்தோட இந்த வாரம் நிறையா வந்திருந்தாங்க. ஆந்திரா கர்நாடகாவிலேருந்து சேவலை வந்து பார்த்திங்கன்னா எடுத்துகிட்டு வரதுக்காக நிறையா வந்திருந்தாங்க. விலையும் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு கொடுத்து எடுத்துக்கிறாங்க. நம்ம சந்தையில் வந்து பார்த்திங்கன்னா ரேட்டும் ஓரளவுக்கு கொடுத்து எடுத்துக்கிறாங்க. ஏன்னா அங்கே வந்து பார்த்திங்கன்னா இங்கேருந்து வாங்கிட்டு போய் அங்கே ரெடி பண்ணி நிறையா அங்கேயும் சேல் பண்ணுறாங்க. நம்ம ஊர் ரகத்தை எடுத்துகிட்டு போய் அங்கேயும் நிறையா சேல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதனால் நம்ம சந்தை வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேவலுக்கு ரொம்ப ஃபேமஸான சந்தைங்க. என்னென்னா இந்த வாரம் கொஞ்சம் மழை வந்துடுச்சிங்க. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா சந்தை கொஞ்சம் இந்த வாரம் காலையில் வந்து பார்த்திங்கன்னா தொடங்குறதுக்கு லேட்டாகி போச்சுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. மழை பெஞ்சிக்கிறதுனால.
வியாபாரிங்களாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் எல்லாம் சிரமப்படுத்துங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. இந்த வாரம் இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மழை காலம் இருக்கிறதுனால நம்ம சந்தை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் இதாக தான் இருக்கும். கோழி வாங்கணும் இல்லை விற்கணும்னா நம்ம சந்தைக்கு வந்து எடுத்துக்கலாங்க. நல்லா லைனேஜ் உள்ள சேவல் பொட்டை வந்து பார்த்திங்கன்னா நம்ம சந்தைக்கு வார வாரம் அதிகமாக வந்துட்டுருக்கு. வேணுங்கிற நண்பர்கள் நம்ம சந்தைக்கு வந்து.